ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. 2 BHK house தாங்க இது. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து கட்டப்பட்டுள்ளதுங்க. நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்ரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் ஓப்பன் டைனிங் உங்களுக்கு 16க்கு 11ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 16க்கு 11ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் டைல்ஸ் எல்லாமே நல்லா நீட்டாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. அருகாமையில் பார்த்தீங்கன்னா முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. Thank you friends.